இளைச்சவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துலேருந்து ஒரு பேச்சு வாக்கில் சொல்கிற ஒரு பழக்கம் இருக்குது. டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்லோவாக அந்த குளுக்கோஸை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு இதில் இருக்கிற நார்ச்சத்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வின்டர் சீசனில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொள்ளை வந்து விதவிதமாக எடுத்துக்கலாங்க. ஏன்னா நமக்கு வந்து அந்த குளிர் இருக்கிறப்போ அந்த தாங்கும் சக்தி, அதாவது வந்து நம்ம poongaatru நேயர்களுக்கு வணக்கம். தினமுமே நம்ம சமைக்கிறப்போ வெஜிடேரியனாக இருக்கிற பட்சத்தில் எப்படியெல்லாம் நம்ம வந்து புரதத்தை அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து நான் நிறைய விஷயங்கள் சேர்க்கறது ஒரு பழக்கமாகவே இப்போ வந்துருச்சுங்க. அந்த மாதிரி நான் தெரிஞ்சுக்கொண்ட நான் ரெகுலராக செய்கிற ஒரு டிஷ் தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறது. இது வந்து ஒரு பீன்ஸ் பொரியலையே எப்படி எப்படிலாம் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு beans kollu usili எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக பண்ணிடலாம். இதுக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். Beans kollu usili செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: பீன்ஸ் 200 கிராம், இதோட மலைச்ச பச்சைப்பயிறு அதுக்கு ஈக்குவலாக நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். இதோட தகுந்த அளவு உப்பு, தேவையான அளவு கடுகு, அரைப்பதற்கு நன்றாக வறுத்த கொள்ளு 1.5 டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக மிளகு, சீரகம், பெருங்காயத்தூள், கொஞ்சமாக தேங்காய் துருவல், தேவையான அளவு எண்ணெய். இப்போ இந்த பொரியலுக்கு வந்து முதல்ல வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. இந்த எண்ணெயில் வந்து நல்லா சூடான பிறகு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இதோட முளைச்ச பச்சை பயிறு இதை சேர்த்துக்கலாம். பச்சை பயிரை வந்து நம்ம முளை கட்டுறப்போ அதில் இருக்கிற புரதச்சத்து சுலபமாக ஜீரணமாகும் நிலைக்கு தள்ளப்படுதுங்க. இந்த பச்சை பயிரை வந்து நம்ம வெறும் சாலடாகவும் சாப்பிட்லாம். அதே நேரம் இந்த மாதிரி ரொம்ப ஷார்ட் பீரியட் ஃப்ரை பண்ணிவிட்டு பொரியலில் சேர்க்குறப்போ இன்னும் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. அந்த நார்ச்சத்து வந்து ஸ்லோவாக குளுக்கோஸை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க, நான் சொல்கிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி தெளிக்கிறேன், நிறைய தெளிக்க வேண்டாம், கொஞ்சமாக தெளிக்கிறேன். டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இதை மூடி வச்சிடறேன். இது கொஞ்சம் ஜஸ்ட் ஒரு நிமிஷம் கொடுத்தாலே வெந்துடும். ஏன்னா வந்து பீன்ஸை வந்து ஆல்ரெடி மைக்ரோவேவ் அவனில் 2 to 3 minutes வேக வச்சு எடுத்துருக்கேங்க. நிறைய தண்ணி ஊற்றலை, சும்மா தண்ணி தெளிச்சிட்டு அது கலர் வந்து அப்படியே இருக்கும், நல்லா சீக்கிரம் வெந்துடும். இதோடு சேர்க்குறப்ப இது இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு கிறிஸ்பாகவும் இருக்கும், அதே நேரம் நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வறுத்த கொள்ளுங்க. ஒரு வாணலியில் வந்து கொள்ளை சேர்த்துட்டு நல்ல மணம் வர்ற வரைக்கும் லேசாக 1-2 வெடிக்கும், நல்ல வாசனை வரும். அதே நேரம் வந்து கொஞ்சம் நிறம் மாறும். இந்த மாதிரி வறுத்துக்கணுங்க. ஓவர் ஃப்ரை பண்ணக்கூடாது, அதே மாதிரி அண்டர் ரோஸ்டிங் பண்ணக்கூடாது. இப்போ இதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம விருப்பம் கூடுதலாவோ குறைச்சாவோ சேர்த்துக்கலாங்க. இதோட நான் காரத்துக்கு வந்து மிளகா போட போகிறதில்ல, ஜஸ்ட் 10 10 மிளகு போடுறேங்க. இதோட கொஞ்சம் சீரகம், இதோட கொஞ்சம் தேங்காய் துருவல்.
இந்த பொரியலுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து கொர கொரப்பாக பவுடர் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம், இந்த மாதிரி பவுடர் பண்ணால் போதுமானதுங்க. பாருங்கள், நம்ம போட்ட தண்ணி வந்து நல்லா எவாப்ரேட் ஆகிடுச்சு. இது ஒரு நல்ல மணம் வருது. இந்த மாதிரி பாதி வெந்தால் போதும், ஓவர் சாஃப்டாக இருக்க வேண்டாம். ஜஸ்ட் 1 or 2 minutes அவ்வளோதான். இதோட பீன்ஸ் சேர்த்துக்கலாம். இது ஆல்ரெடி வேக வச்ச பீன்ஸுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பீன்ஸ்லேயும் ப்ரோட்டீன் இருக்குது, இந்த முளைக்கட்டின பச்சை பயிரும் ப்ரோட்டீன் இருக்குது, கொள்ளுலையும் ப்ரோட்டீன் இருக்குது. இப்போ இந்த கொள்ளு வந்து பவுடர் பண்ணதை சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் நம்ம கலந்து விட்டால் போதுமானது. ஒரு நல்ல மணத்தோடு இருக்கும், வித்தியாசமான சுவையோடு இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அது. இப்போ இந்த beans kollu usili ரெடி ஆயிடுச்சு. இந்த சேர்த்த பிறகு பாருங்க, ஒரு நல்ல வாசனை வருது. அதிக நேரம் ஃப்ரை பண்ண வேண்டாம், இப்படி பண்ணாலே போதுமானது. மிக சுவையான புரோட்டீன் ரிச் கொள்ளு usili தயார். ஒரு usili அப்படிங்கிறப்ப நம்ம ரெகுலராக பண்ணுறதுலேருந்து ஒரு கொள்ளு யூஸ் பண்ணிட்டு ஒரு வித்தியாசமாக பண்ணியிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து ஒரு சில அட்வான்டேஜஸை பற்றி நான் பேசணும்னு நினைக்கிறேங்க. கொள்ளு அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு வந்து இளைச்சவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துலேருந்து ஒரு பேச்சு வாக்கில் சொல்கிற ஒரு பழக்கம் இருக்குது. அந்த பழமொழியை பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் கொள்ளு சாப்பிட்டா அதாவது நம்மளுக்கு வந்து உடல் எடை குறையும். குறையும்னா எப்படின்னாக்கா ஊளைச்சதை போடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஹார்ஸ் கிராம் அப்படின்னு அதுக்கு பேர் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு குதிரை வந்து எப்படி வந்து அதனுடைய மசில் ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாக இருக்குமோ அந்த மாதிரி கொள்ளு சாப்பிட்றப்ப நம்மளுக்கு மசில் ஸ்ட்ரென்த் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேர் சொல்றதன் மூலமாக நம்மளுக்கு உணர்த்திருக்காங்க. இப்போ வந்து இந்த இளைச்சவனுக்கு எள்ளு கொழுத்தவனுக்கு கொள்ளு அப்படிங்கிறத விட ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. ஒன்று வந்து நம்மளுக்கு வந்து அந்த புரோட்டீன் பொதுவாகவே நம்ம தேவையான அளவு எடுத்துக்கிறப்ப உடல் எடை குறையும், மசில் ஸ்ட்ரென்த் அதிகமாகும். அடுத்தது வந்து ஒரு விவசாயினுடைய கண்ணோட்டத்தில் வந்து ஒரு தடவை வந்து ஒருத்தர் ஷேர் பண்ணிட்டாரு, அதை நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேங்க. அந்த விவசாயி என்ன சொன்னாங்கன்னாக்க, கொள்ளு வந்து பயிரிடுறப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வேலை இருக்காதான், அதனால வந்து கொழுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. இளைச்சவனுக்கு எள்ளு, எள்ளு பயிரிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நிறைய வேலைகள் இருக்கும். அதனாலையும் அந்த பயிர் காரணம் இருக்கலாம் மேடம் சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னார். சரி, அதை ஷேர் பண்ணிட்டேன். அது தவறாக இருந்தால் நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். வேறு ஏதாவது மீனிங் தெரிஞ்சதுனாக்கா நீங்கள் வந்து சொல்லலாம். அடுத்ததாக வந்து நான் இந்த காம்பினேஷன் கொடுத்துக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பீன்ஸ்லேயும் ப்ரோட்டீன் இருக்குது. இந்த முளைச்ச பச்சை பயிறு, பச்சை பயிறு அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்லேயே வந்து நைட்டு சோக் பண்ணிவிட்டு காலையில் வந்து நல்லா கழுவிட்டு கொஞ்ச நேரம் வடித்தட்டில் போட்டுட்டு அப்புறம் ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு மேலே ஒரு வலைத்தட்டு மாதிரி ஓட்டை இருக்கிற மாதிரி மூடி வைங்க. நல்ல இனஃப் ஸ்பேஸ் காற்று இருக்கணும். பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு நாளுக்குள்ளாரே நல்ல நீள நீளமாக முளைச்சி வந்துடும். இதில் என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டயபெட்டிஸ் ஃப்ரெண்ட்லி, சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு தினமுமே இந்த மாதிரி பச்சை பயிரை வந்து முளை கட்டினதை எடுத்துக்கிட்டிங்கன்னாக்க நம்மளுக்கு வந்து நிறைய சத்துக்கள் கிடைக்கிறது மட்டும் இல்லை, புரோட்டீன் இருக்குது, அது வந்து சுலபமாக ஜீரணமாகும் நிலையில் மாற்றப்படுது. அடுத்ததாக அதில் மேலே இருக்கிற தோலோடு இருக்கிறப்போ அதில் வந்து மேல் தோலுக்கு கீழே இருக்கிற எல்லா வித வைட்டமின் சத்துக்களும் தாது உப்புகளும் நம்மளுக்கு கிடைக்கும். அதில் ஃபைபர், நார்ச்சத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான நார்ச்சத்தும் கிடைக்கும். கரையும் தன்மை இருக்கிற நார்ச்சத்து, கரையும் தன்மை இல்லாத நார்ச்சத்து, அது ரெண்டுமே கிடைக்கும். அந்த ரெண்டும் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கட் ஹெல்த்தி, அதே நேரம் ஒரு சட்டைட்டி, அதாவது கொஞ்சம் சாப்பிட்டாலே நம்ம வயிறு நிறைந்த தன்மை ஏற்படுறதுக்கு ரெண்டுத்துக்குமே அந்த ரெண்டு விதமான சாலிபிள் ஃபைபர், இன்சாலிபிள் ஃபைபர் ஹெல்ப்பாக இருக்கும். அடுத்து வந்து டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்லோவாக அந்த குளுக்கோஸை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு இதில் இருக்கிற நார்ச்சத்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இன்சுலின் கணையத்துலேருந்து இன்சுலின் செக்ரேட் ஆகும், அது நம்ம பிளட்ல வந்து கலக்கும். திடீர்னு அதாவது அதிகமான மாவுச்சத்து இருக்கிற ஒரு உணவு சாப்பிட்டீங்கன்னா இல்லை ஸ்வீட் சாப்பிட்டீங்கன்னா உடனடியாக பிளட்ல வந்து சர்க்கரை ஏறிடும், அதாவது குளுக்கோஸ் ஏறிடும். அதனால வந்து ஒரு ஃபைபர் இருக்கிற உணவு எடுத்துட்டாக்கா ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக வந்து ஏறுறப்போ நம்ம வந்து நம்ம வேலைகள் பண்ணிகிட்டே இருக்கிறப்போ நம்மளுக்கு அந்த அளவுக்கு அதிகமாகாது. அதோட வைட்டமின் சி, அதாவது இதை முளைக்கட்டுறப்போ வைட்டமின் சி வந்து மிக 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 அதிகரிக்கிறது. அந்த வைட்டமின் சி வந்து இதுலேயே வந்து நம்மளுக்கு அயன் இருக்குது. அயன் அப்சார்ப்ஷனுக்கு வைட்டமின் சி ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த அயனும் இருக்குது, வைட்டமின் சியும் இருக்குது. ஸோ இது வந்து இந்த கொள்ளுலையும் பார்த்தீங்கன்னாக்கா இரும்பு சத்தும் மிகுந்து இருக்குது, புரோட்டீன் இருக்குது, நிறைய நல்ல தாது உப்புகள் இருக்குது. இந்த வின்டர் சீசனில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொள்ளை வந்து விதவிதமாக எடுத்துக்கலாங்க. ஏன்னா நமக்கு வந்து அந்த குளிர் இருக்கிறப்போ அந்த தாங்கும் சக்தி, அதாவது வந்து நம்ம உடலை வந்து சூட்டு தன்மையை வந்து வச்சுக்கிறதுக்குள்ள வந்து அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு சின்ன ஒரே ஒரு பொரியல் தானே, இது usili தானே, இதில் வந்து இத்தனை விஷயங்கள் பேசுகிறாங்களேன்னு நினச்சிக்காதீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்து இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாக்க நம்மளுடைய தினமும் செய்கிற உணவையே கொஞ்சம் மாற்றி அமைக்கிறப்போ நிறைய சத்துக்களை பெற முடியும். அடுத்ததாக வந்து இதில் வந்து அமினோ ஆசிட் காம்பினேஷன் பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேங்க. புரோட்டீன் ரிச்சாக இப்போ ஒவ்வொன்றா நான் கன்வெர்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். வெஜிடேரியன்லேயும் நல்ல புரோட்டீன் கிடைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 அமினோ ஆசிட் சேர்றப்போ அது என்ன சொல்கிறாங்கனாக்கா எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸ், அது வந்து நம்மளுக்கு முக்கியமாக தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரிச்சாக இருக்கிற ஒரு ஃபுட் எடுத்துக்கிறப்போ உங்களுக்கு வந்து அது புரோட்டீன் ரிச் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு காம்பினேஷன் கொடுக்குறோம். ஒரு இதில் ஒரு அமினோ ஆசிட் குறைவாக இருந்தது, இன்னொரு இதில் அந்த அமினோ ஆசிட் இருக்குது, ஒன்றில் இல்லை இன்னொன்றில் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறப்போ ஒரு 3 விதமான இதை எடுக்கிறப்போ நம்மளுக்கு இதில் இல்லாத அமினோ ஆசிட் அதில் கிடைக்கும், அதில் இல்லாத அமினோ ஆசிட் இதில் கிடைக்கும். அது எல்லாமே சேர்றப்ப நம்மளுக்கு ஒரு கம்ப்ளீட் புரோட்டீன் கிடைக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு சின்ன ஒரு பொரியல் தானே, ஒரு வதக்கல் கறி தானே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. அதில் என்னென்ன சேர்க்கலாம் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செஞ்சாக்க ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும், அதே நேரம் ரொம்ப டேஸ்டியாகவும் சமைக்க முடியும். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.